இந்த ஒன்பதாம் நம்பருங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர்னாலே நிலநடுக்கம், நெருப்பு, ரத்தம் சிந்துதல், போர்.
ஆமா சார்.
போர் கண்டிப்பா நடக்கும், ரத்த சிந்துதல் நடக்கும், தீயணைப்பு, தீ சம்பந்தப்பட்டது, நிலநடுக்கங்கள்லாம் இப்ப ஏற்பட்டது நம்ம பார்த்துட்டோம். செவ்வாய்க்கிழமை தான் அது நடந்திருக்கு. ஆக உங்களுக்கு வந்து ஒரு போர் நடக்கும்போது ஒரு இந்த கிழமைகளுடைய அந்த ஆதரவு இல்லாம ஒரு போர் ஆரம்பிக்காது. அப்ப போருங்கிறது கன்ஃபார்ம், வான்வெளி தாக்குதல்கள் அதிகமா நடக்குங்கிறது ஒரு கன்ஃபார்ம். நடைபெற்ற போது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அதற்குண்டான நீதி கிடைக்கக்கூடிய போராகத்தான் இதை நம்ம வந்து இந்த ஃபார்மேட் அமைஞ்சிருக்கு. இப்ப நடந்த ஒரு விஷயம்னா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஆள் வந்து ஒரு தீவிரவாதி வந்து நம்ம நாட்டுல வந்து ஒரு தகாத செயலை செஞ்சுட்டு போனாரு, இந்த பெண்களுக்கு ஒரு அநீதி இழைச்சிருக்கிறாருங்கிற பொழுது அந்த தீவிரவாதிகளை மட்டும்தான் தாக்கியிருக்காங்க. இதுதான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த சர்ஜரிங்கிறது செவ்வாய்க்குரியதாகவும் அமையுது. இது ஒரு ஒரு பதற்றங்கள் நீருக்குமே தவிர்த்து போர் வந்து தொடர்புண்டான வாய்ப்புன்னு எதுவும் இல்லை. ஒரு ரெண்டு வாரத்துல முடிஞ்சிடும். அந்த வெற்றி வந்து இந்தியாவினுடைய பக்கம், நியாயமும் வெற்றியும் இந்தியாவின் பக்கம் நிச்சயமா இருக்கு. சூட்ச்ம ரீதியா அதனுடைய பவர் எப்படி வேலை செய்யும்னா செவ்வாய்க்குரிய பவரா தான் வேலை செய்யும். செவ்வாய்க்குரிய பவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ராஜதந்திர நடவடிக்கை மீறினால் போர் அப்படிங்கிறது தான்.
சார் நமஸ்காரம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவருள் டிவி நேயர்களுக்கு என்ன அன்பார்ந்த வணக்கங்கள். சொல்லுங்க.
நல்லது சார். சார், நம்ம போன பதிவுகள்லயே நீங்க வந்து ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்திருந்தீங்க. போர் வந்து இந்த வருடம் கண்டிப்பா வரும், போர் உறுதி அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா
அதே மாதிரி எதிர்பாராத விதமா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வரும் அப்படின்ற நிலை இருந்தாலுமே நேத்து நள்ளிரவு பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது இடங்கள்ல வந்து அட்டாக் நடந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்தியாவுக்கு இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள் வந்து எப்படி சார் இருக்கும்?
ஆமா.
இந்தியாவோட நேரம் எப்படி சார் இருக்கும்?
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு வருடம் வந்து ஒன்பதாம் நம்பர் ரெண்டு வருடத்தை நம்ம குறிப்பிட்டிருக்கு.
ம்.
இந்த ஒன்பதாம் நம்பருங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர்னாலே நிலநடுக்கம், நெருப்பு, ரத்தம் சிந்துதல், போர், ராஜதந்திரம், இது இதுக்கெல்லாம் வந்து ஒரு அத்தாரிட்டியான ஒரு நம்பர் வந்து இந்த செவ்வாய்க்குரிய நம்பர் ஒன்பதாம் நம்பர்னு சொல்லக்கூடியது.
ஆமா சார்.
இந்த ஒன்பதாம் நம்பர் வருடங்கள் வந்தாலே வந்துக்கிட்டாங்க போர் கண்டிப்பா நடக்கும், ரத்த சிந்துதல் நடக்கும், தீயணைப்பு, தீ சம்பந்தப்பட்டது, நிலநடுக்கங்கள்லாம் இப்ப ஏற்பட்டது நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம நடக்கக்கூடிய சம்பவங்கள் பாத்தீங்கன்னாக்க, இப்ப போர் ஆரம்பிச்சது நம்ம போர் உறுதி அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட போர் ஆரம்ப நாள் அப்படிங்கிறத ரொம்ப கணக்குல எடுத்துக்கணும்.
கண்டிப்பா சார். ம்.
அப்படி பார்க்கும்போது நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேல, அதாவது ஆறாம் தேதி நைட்டு நள்ளிரவுக்கு மேல ஏழாம் தேதி இது ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா சார்.
அது பாத்தீங்கன்னாக்க என்ன கிழமையில ஆரம்பிச்சிருக்குன்னா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தான் ஆரம்பிச்சிருக்கு. விடிந்ததுக்கு பிறகுதான் புதன்கிழமை உருவாகும்.
ஆமா
செவ்வாய்க்கிழமை தான் அது நடந்திருக்கு. ஆக உங்களுக்கு வந்து ஒரு போர் நடக்கும்போது ஒரு இந்த கிழமைகளுடைய அந்த ஆதரவு இல்லாம ஒரு போர் ஆரம்பிக்காது, எண்களுடைய ஆதரவு இல்லாம. இப்ப செவ்வாய்க்கிழமை இது ஆரம்பிச்சிருக்கு. இது ஏழாம் நம்பருங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம்.
இது பியூர் செவன். ஒரு மாதத்துல ஏழு பதினாறு இருபத்தஞ்சுன்னு மூன்று தடவை இந்த ஏழாம் நம்பர் வரும். இது பியூர் செவன் சொல்லக்கூடியது.
கண்டிப்பா சார்.
இது வந்து ஏழாம் நம்பருங்கிறது கேதுவோட ஆதிக்கம். கேதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம உடம்புல வந்து நம்மளுடைய தலைக்கு மேல இருக்கக்கூடிய சக்கரா ஸ்பேஸ் சக்கரான்னு சொல்லக்கூடியது. இந்த ஸ்பேஸ் சக்கரா அப்படிங்கிற பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னாக்க, வான்வெளி தாக்குதல். வான்வெளி தாக்குதல் உங்களுக்கு தெரியுதுங்களா? வான்வெளி தாக்குதல் இதன் மூலமா நடைபெறும். அப்ப போருங்கிறது கன்ஃபார்ம், வான்வெளி தாக்குதல்கள் அதிகமா நடக்குங்கிறது ஒரு கன்ஃபார்ம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இந்த வருடத்துக்கான மாதம் நீங்க செலக்ட் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாவது மாதம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாவது மாதம் டோட்டல் நம்பர் ஐந்து வர்றதுனால, ஏதாவது மாதம் வந்து ஐந்தாம் நம்பர் வருது.
ம்.
இதுவும் பாத்தீங்கன்னா வாயு சம்பந்தப்பட்டது. அஞ்சாம் நம்பருங்கிறது புதனுக்குரியது, வாயு சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி அந்நிய, உதாரணத்துக்கு ஃபாரின் ட்ரேட் எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, ஃபாரின் ரிலேஷன்ஷிப்னு சொல்றாங்க பாத்தீங்களாக்க, ஃபாரின் ஃபாரின் அஃபேர்ஸ், அதே மாதிரி வந்து great ambassadors, foreign affairs, good communication.
ஆமா சார். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க நிறைய விஷயங்கள் இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது வாயு சம்பந்தப்பட்ட நம்பராகவும் இருக்குது.
ம்.
அதே வருடத்திலையும் ஒன்பதாம் நம்பர் வந்துருது.
ம்.
அதே மாதிரி கூட்டு எண்ணு சொல்லக்கூடியது குருவோட எண்ணா வந்துருது. இந்த குருவோட எண் சம்பந்தப்படும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, குரு வந்து எப்பயுமே ஒருத்தர் வந்து எடுத்தோன்னா அடிச்சிட மாட்டாரு.
ம்.
ஒரு வாத்தியார் வந்து ஒரு பையனுக்கு வந்து சாம பேத தான தண்டம்னு நாலு வகை இருக்கு. அதே மாதிரிதான் இந்த போர் ஆரம்பிச்சதுக்குனாக்க மிகப்பெரிய முன்னெடுப்புகள், அதாவது முதல்ல சொல்லி பார்த்து மிரட்டி பார்த்து எதுவுமே நடக்காத பொழுது அந்த தண்டன்கிற அந்த தண்டனையை இது வழங்குத ஆரம்பிச்சிருக்கு இந்தியா.
ம்.
இது பாத்தீங்கன்னாக்க ஆபரேஷன் சிந்தூர்னு நம்ம போட்டு பார்க்கும்போது இதனுடைய டோட்டல் நம்பர் பாத்தீங்கன்னாக்க அறுபத்தி ஒன்பதுல வருது.
ம்.
இந்த அறுபத்தி ஒன்பது அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஆறு ஒன்பது சம்பந்தப்பட்டு அது வந்து ஒன்பது ஆறு பதினஞ்சு ஆறாம் நம்பர் சுக்கிரனுக்குரிய எண்ணாகவும் வருது. இந்த ஆறாம் நம்பர் எண்ணுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பெண்களை குறிக்கிறது. ஒன்பதாம் நம்பருங்கிறது சண்டையை குறிக்கக்கூடியது.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பெண்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த போரே ஆரம்பிச்சிருக்கு. இந்த அந்த தாக்குதல்கள்ல நடைபெற்ற போது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அதற்குண்டான நீதி கிடைக்கக்கூடிய போராகத்தான் இதை நம்ம வந்து இந்த ஃபார்மேட் அமைஞ்சிருக்கு. இதனுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நிச்சயமா வந்து மிகப்பெரிய அளவுல வான்வெளி தாக்குதல்கள் அதிகமா இருக்கும், ஏவுகணை தாக்குதல்கள் அதிகமா இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க இதுல வந்து ஒரு இதனுடைய பிறந்த இந்த தேதி ஏழு கூட்டியன் ரெண்டு மூணாம் நம்பர் வரும்போது இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேவரபிளான ஒரு தேதி இது. இந்த தேதி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரபிளான ஒரு தேதி இது. அதனால இந்த தேதியில ஆரம்பிச்சு நடக்கக்கூடிய இந்த போர் வந்து நிச்சயமா வந்து இந்தியாவுக்கு வெற்றியை நிச்சயமா தேடித்தரும்.
ம்.
உலக அரங்குல வந்து இவங்க செஞ்சது வந்து கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயங்களையும் கிரியேட் பண்ணுவோம் அந்த போர் வந்து.
ம். நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நல்ல பெயராகவும் கிடைக்கும். நிறைய விமர்சனங்கள் நடந்தாலும் கூட, கடைசியா போரில் வெற்றி பெற்று நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் கூட, இந்தியா பக்கம்தான் அந்த முள் வந்து வெற்றி, அந்த நியாயத்தின் திராசு இந்தியாவுக்கு பக்கம் தான் இருக்கு.
ம். ம். காலையில கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த போர் ஒத்திகை வந்து இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆமா, சரி,
அதுவுமே வந்து விண்வெளி தாக்குதல் நடக்கலாம், அலர்ட் கொடுக்கலாம், அது எப்படி அப்படின்றத ட்ரையல் மாதிரி பார்ப்போம், அது ஒரு தடவை முன்ன முன்னக்கூடியே எச்சரிக்கை மாதிரி தான் அப்படின்னு ஒரு பதிவும் பண்ணியிருந்தாங்க இல்லையா சார்?
கண்டிப்பா
இதை பார்க்கும்பொழுது இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கும் வார் வர்றது உறுதி அப்படின்னு இருந்தாலுமே மக்களுக்கு வந்து இதனால அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா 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 இருக்காதுமா. நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப நடந்திருக்க விஷயமே பாத்தீங்கன்னாக்க சர்ஜிக்கல், அதாவது செவ்வாய்க்குரியது என்னன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் மருத்துவத்துறையும் இதுல சம்பந்தப்படும், ரத்தம் ரத்தமும் சம்பந்தப்படும்.
ம்.
அதுல சர்ஜரின்னு சொல்லுவாங்க, டாக்டர்ல வந்து சர்ஜரின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட த விஷயத்தை செஞ்ச ஒரு தீவிரவாதிகள் முகாம் மீது நடவடிக்கை எடுக்கும் போது அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப நடந்த ஒரு விஷயமே என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஆள் வந்து ஒரு தீவிரவாதி வந்து நம்ம நாட்டுல வந்து ஒரு தகாத செயலை செஞ்சுட்டு போனாரு, இந்த பெண்களுக்கு ஒரு அநீதி இழைச்சிருக்கிறாருங்கிற பொழுது அந்த தீவிரவாதிகளை மட்டும்தான் தாக்கியிருக்காங்க. இதுதான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த சர்ஜரிங்கிறது செவ்வாய்க்குரியதாகவும் அமையுது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய மிலிட்ரி நிலைகளிலேயோ அல்லது பொதுமக்கள்கிட்டயோ எந்த விதமான தாக்குதல்களையும் இதுவரைக்கும் இந்தியா தொடுக்கல. ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்துக்கு ஒரு பதிலடியா தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு மீறி அவங்க ஏதாவது ஒன்று பண்ணுவாங்களா அப்படின்னா நிச்சயமா அவங்க எதையாவது ஒண்ணு பண்ணுனாங்கன்னாக்க அது மிகப்பெரிய ஆபத்தா தான் அவங்களுக்கு போய் சேருங்கிறதுனால இதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு சில ஒரு ஒரு ஓரிரு வாரங்கள்ல இந்த போர் வந்து நிறைவு பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள்.
ம். ம். வந்து இந்த போர் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுதே மக்களுக்குள்ள அதிகமான அச்சம் வந்திருக்கு. என்னடா இது போர் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா நேத்து வந்த நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறமா அப்ப ஆரம்பிச்சிருச்சு போல, இனிமே என்ன நிலைமையா இருக்கும் அப்படின்ற ஒரு அச்சம் வந்து மக்களுக்குள்ள இருக்கு இல்லையா? இதுக்கப்புறம் வர்ற காலகட்டத்திலயாவது போர் வந்து முடியுமா, இல்ல அது பெரிய அளவுக்கு போகுமா அப்படின்ற அச்சமும் இருக்கும்.
ஆமா
இது எப்படி சார் ரெண்டு வாரத்துல முடிஞ்சிருங்களா, இல்ல அடுத்த கட்டத்துக்கு போகுமா சார்?
ஆமா பொது பொதுவாமா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ இந்த செவ்வாய்க்குரிய இதுல பாத்தீங்கன்னாக்க நேரடியா சண்டையை சட்டையை பிடிச்சி சண்டை போடுறது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து ராஜதந்திர நடவடிக்கைகள்னு சொல்லக்கூடியது ஸ்ட்ராட்டஜிக்கல். இது வந்து ரெண்டுமே ஏற்கனவே நடந்துகிட்டு தான் இருந்தது, எப்பவுமே நடந்துகிட்டு தான் இருக்கும். அது அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து ராஜதந்திர நடவடிக்கைகள்ல செய்யறது. இது வந்து சீக்கிரமாவே நிறைவேறப்படக்கூடிய இதுதான், தொடர்ந்து நடக்காது.
ம்.
இந்த போர் வந்து நியாயத்தின் ஒரு பதிலடியா இருக்கிறதுனால ஒரு ஒரு பதற்றங்கள் நீருக்குமே தவிர்த்து போர் வந்து தொடர்பட்டான வாய்ப்பு எதுவும் இல்லை. ஒரு ரெண்டு வாரத்துல முடிஞ்சிடும். அந்த வெற்றி வந்து இந்தியாவுடைய பக்கம், நியாயமும் வெற்றியும் இந்தியாவின் பக்கம் நிச்சயமா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ம். நிச்சயமா சார், நிச்சயமா சார். இந்தியா வந்து கண்டிப்பா வெற்றி பெறும், இரண்டு வாரத்துக்குள்ள இந்த போர் வந்து நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ இந்தியாவோட பிஎம்மா இருக்கிறவரு பிரதமர் modi சார் அவர்கள் தான்.
ஆமா ஆஹ்
அவருடைய ஜாதகப்படி அவருக்கு வந்து இந்த வருடம் எப்படி சார் இருக்கும்?
அதாவதுமா இந்த நரேந்திர modi அப்படின்னு நம்ம சொல்லும் போது எண்ணுங்கிற எழுத்துலதான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த எண்ணுங்கிற எழுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஐந்து எண்ணக்கூடிய எழுத்து இது.
ம். ம்.
நார்மலா வந்து காலிங் நேமா அவரை வந்து நம்ம மோடிஜி மோடிஜின்னு நம்ம கூப்பிடுறோம்.
ம்.
இதுவுமே ரெண்டு நம்பருமே பாத்தீங்கன்னா ரெண்டு எழுத்துக்களுமே மறைமுகமா சூட்சுமமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா எண்ணுங்கிற எழுத்து மிகப்பெரிய ராஜதந்திரியா இருப்பாங்க ஒன்று, அல்லது ஒரு சண்டைனா இறங்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. இது ரெண்டும் அவங்கள்ட்ட இருக்கும். அதாவது நிச்சயமா இது வந்து எண்ணுங்கிற எழுத்து செவ்வாய்க்குரிய எழுத்து. எண்ணியல் ரீதியா அது வந்து வந்து இதை குறிச்சாலும் ஐந்தாம் நம்பரை குறிச்சாலும் புதனை குறிச்சாலும் சூட்ச்ம ரீதியா அதனுடைய பவர் எப்படி வேலை செய்யும்னா செவ்வாய்க்குரிய பவரா தான் வேலை செய்யும். செவ்வாய்க்குரிய பவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க ராஜதந்திர நடவடிக்கை மீறினால் போர் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
பின்வாங்காம போர் புரிந்து சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கி வெற்றி அடைகிறது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா modi அப்படின்னு போட்டீங்கன்னாக்க எம்முங்கிற எழுத்து ராகுவோட எழுத்தாக இருந்தாலும் கூட அதனுடைய சூட்சும அலைவரிசைகள் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது வந்து மூன்றாம் நம்பருக்கு, அதாவது டோட்டல் நம்பர் இந்த வார் ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் இது வந்து ஃப்ரெண்ட்லி காம்பினேஷன் சொல்லக்கூடியது.
ம். ம்.
அதுக்கு இந்த மோடிஜிங்கிற அந்த எம்முங்கிற எழுத்து ரொம்ப பொருத்தமா இருக்கிறதுனால எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் குறிச்சு கொடுத்தாலோ அல்லது நியூமராலஜிக்காரங்க குறிச்சு கொடுத்தாலோ இந்த மாதிரி எல்லாம் நடந்தது இயற்கையாவே நடக்குது. இந்த போர் வந்து ஆரம்ப தேதி இருக்கு பாத்தீங்களா, இது இயற்கை இயற்கையாவே நரேந்திர மோடிஜி அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பேரையும் வெற்றியும் தேடி தரும்.
ஆமா சார்.
இப்ப இந்த போருடைய அந்த டேட்டாவெல்லாம் நம்ம ஆரம்பிச்ச நாளுடைய டேட்டாவெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியரா இருக்கு. தேதிங்கிறது வான்வெளி தாக்குதல்களை குறிக்குது, ஐந்துங்கிறது வாயு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்குது, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ஒன்பதுங்கிறது போரை குறிக்குது, டோட்டல் நம்பர் மூன்றுங்கிறது இந்த போர் நடந்ததுக்கான காரணத்தை குறிக்குது.
ம். ம்.
அது நியாயமான காரணத்துக்காக தான் நடக்குது. ஒரு பாடம் புத்தி, அதாவது மூணாம் நம்பருங்கிறது ஆசிரியர் வாத்தியாரை குறிக்குது, புத்தி புகட்டுறதுன்னு சொல்றது.
ம்.
ஒரு தவறு செஞ்சா புத்தியை புகட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து ஆத்தியார் தான், ஆசிரியர் தான் செய்வார், அது புத்தியை புகட்டுவார்.
ம்.
சோ அதனால சாம பேத தான தண்டங்கள்ல கடைசி ஆயுதமா நம்ம இந்த போருங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு நடவடிக்கையா நம்ம எடுத்திருக்கோங்கிறது கண்டிப்பா வந்து இந்த மூன்றாம் நம்பர் குறிக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சதுனால இது போர் போர்த்தன்மை உடைய நாளா இருக்கிறதுனால இந்த போர்த்தன்மை உடைய நாள் வந்து நரேந்திர மோடிஜி அவங்களுக்கு இந்த ஆரம்ப எழுத்து எண்ணுங்கிற எழுத்து மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்கறதுனால இது ஆன்மீக ரீதியாகவும் இவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இது அமையுமா, இதுல சந்தேகமே இல்லை.
ம். ம். ம்.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒன்பது இடங்கள்ல இந்த தாக்குதல்கள் நடந்திருக்கு.
சரி.
நீங்க குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒன்பது இடங்கள்ல நடந்திருக்கு.
ஆமா சார்.
இதுவும் செவ்வாய்க்குரிய ஒரு எண்ணு தான் அது. சோ அதனால அந்த வந்து இந்த வெற்றியில வந்து சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சாதகமாக்கி வெற்றி அடையக்கூடிய நம்பர் வந்து இந்த ஒன்பதாம் நம்பர் தான்.
ம். ம்.
இது பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த வருடத்துல எந்த விஷயங்கள் ஆரம்பிச்சாலும் இந்த வருஷத்திலேயே முடிஞ்சிடும், யாருமே கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் கூட இந்த வருடத்திலேயே அந்த உண்டான லாபமும் இந்த வருடமே கிடைச்சு போயிடும்.
ம்.
ஒன்பதாம் நம்பரை பத்தி நம்ம வந்து நெகட்டிவாவே பார்க்க வேண்டியதில்லை. ஒன்பதாம் நம்பர்ல பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸும் இருக்கு.
ம்.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இந்த வருடம் ஆரம்பிக்கிற தொழில்கள் எல்லாத்துக்குமே இந்த வருடமே லாபங்கள் சுப பலன்கள் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த வருடங்கள் ஆரம்பித்த போர்கள் சீக்கிரமாவே முடிவுக்கு வந்துடும். அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஓரிரு வாரங்கள்ல முடிவுக்கு வந்துடும். பொருளாதார நிலைமைகள் நல்லபடியா சீரடையும்.
கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். நிச்சயமா சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இந்த வருடம் ஆரம்பித்ததுல இருந்து இந்த கூட்டு எண் வந்து ஒன்பது அப்படின்றதுனால, அ தீக்காயங்கள், ரத்த காயங்கள் அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
அப்படி பார்க்கும் பொழுது, இந்த விஷயம் இல்ல இந்த நம்பர் நம்ம கையில வச்சுக்கிட்டாலோ, இல்ல நம்ம பார்த்துக்கிட்டாலோ, இந்த விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னா எந்த நம்பர் சார் சொல்லலாம்?
பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது ஒன்பதாம் நம்பரை குறிக்குது. அதனால நம்ம தேதியை குறிப்பிடும் போது பத்தொன்பது பன்னெண்டு ஏதோ தேதியை குறிப்பிட்டு இருபத்தஞ்சுன்னு தான் நம்ம போடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போடுறது இல்லை, இருபத்தஞ்சுன்னு தான் போடுவோம்.
ம்.
அந்த இருபத்தஞ்சுங்கிறது ஏழாம் நம்பரை குறிக்கக்கூடியது. அதாவது இது எப்படி குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் நம்பருங்கிறது ஆன்மீகத்தையும் குறிக்குது.
ம்.
ஒன்பதாம் நம்பருங்கிறது வார் அண்ட் பீஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
அதாவது போரும் அமைதியும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வருடங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு விஷயங்களுமே நடைபெறும்.
ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் போர் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், இன்னொரு பக்கம் ஸ்பிரிச்சுவாலிட்டி திங்ஸும் ரொம்ப நிறைய நடக்கும். அது மகா கும்பமேளா மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இப்ப இந்த வருடம் நடந்திருக்கு இல்லையா, அதுவும் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும்.
ம். ம்.
இந்த வருடமே நிறைய ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்ஸ் நடக்கும். இந்த போர் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு வழிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவாகவே வந்து ரத்த தானம் செய்யக்கூடியது ஒரு நல்ல வழிமுறைமா.
ம். ம்.
பொதுவாகவே வந்து ஒன்பதாம் நம்பர்காரங்களுக்கோ அல்லது ஒன்பதாம் நம்பர் வருடத்திலேயோ நம்ம வந்து ஒரு ஆபரேஷன் மூலமாவோ விபத்தின் மூலமா ரத்தத்தை வெளியேற்றத்தை விடவும் ஒரு அறுபது வயதுக்கு உட்பட்டு ஐம்பது வயதுக்கு உட்பட்டு இருந்ததுனாக்க நீங்க விருப்பப்பட்டா ரத்த தானம் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி முடியாது, எனக்கு வந்து ரத்த தானம் பண்ண முடியாதுன்னா ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறீங்க, கொஞ்சம் ரத்தம் வெளியில வரட்டும்.
ம்.
அந்த மாதிரி பிளட் டெஸ்ட் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டீங்கன்னாக்க ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது வந்து அப்படி எதுவுமே இல்லைனாலும் ஒரு சிகப்பு நிற கவுரு உடம்புல அணிஞ்சிக்கிறது, எப்பயுமே ஒரு சிகப்பு நிற உடம்புல இருக்கிறது ரொம்ப நல்லதுதான்.
நிச்சயமா சார். இந்தியாவுக்கு தான் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். போர் நடந்தாலுமே வந்து அது கூடிய சீக்கிரத்துல வந்து நிறைவு பெற்றோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் பார்க்கும்போது பாகிஸ்தானையும் பார்க்கணும் சார். பாகிஸ்தானோட நேரம் எப்படி சார் இருக்கு? இப்ப பாகிஸ்தான்ல உயிரிழப்புகள் அதிகமா ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது எப்படி சார் இருக்கும் அவங்களுடைய நேரம்?
ஆக்சுவலா இந்த இந்த கேள்வியில பாத்தீங்கன்னாக்க உயிரிழப்புகள் அப்படிங்கிற போது ரொம்ப குறிப்பிடத்தக்கதான். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஏற்கனவே வந்து இங்க தவறு செஞ்சவங்களுக்கு பாடம் புகட்டக்கூடிய ஒரு போராத்தான் இருக்குமே ஒழிஞ்சு பொதுமக்களுக்கோ இராணுவத்தினருக்கோ மிகப்பெரிய த ஒரு பாதிப்புகள் அவங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. இப்போ இது ஏற்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து யாரு தீங்கு செஞ்சாங்களோ அதற்குண்டான நியாயத்திற்கான ஒரு போர் அது நடைபெற்று முடிந்து விட்டது என்றுதான் நான் இந்த ஒன்பது நடந்து முடிஞ்சிருச்சுனாலே முடிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். இந்த ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடந்திருந்தாலே அது நிறைவுங்கிற அர்த்தத்துல தான் வருது.
ம்.
ஸோ இனிமே வந்து ஒரு பதட்டம் நீடிக்குமே தவிர்த்து இந்த போர் வந்து கண்டினியூ பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். கண்டிப்பா சார். மக்கள் வந்து அச்சப்பட தேவையில்ல.
அது தேவையில்லை.
இந்தியா வந்து வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கீங்க சார்.
நல்ல பெயரோட வெற்றி பெறும்.
கண்டிப்பா சார். ஏன்னா modi சார பொறுத்தவரைக்கும் சரி, இந்த நாட்டை பொறுத்தவரைக்கும் சரி, எல்லாமே வந்து கண்டிப்பா இந்த வருடம் முடியறதுக்குள்ள ஒரு போர் நடந்தாலுமே வந்து வெற்றி சந்திக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.